Vigneswara astrology centre சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழு மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து எழுநூறு ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற இரண்டு முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏழு மாதம் முடிந்து ச நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். Nine eight four two one nine eight one double four. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எதற்காக இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுதுன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற குரு, ராகு, கேது, சனி இந்த நான்கு பேர்ல சுப நிகழ்வுகளை கொடுப்பதும் அல்லது சுபத்தன்மைகளை கொடுப்பதும் வந்து இந்த குரு. என இயற்கை சுபராக கருதப்படுகிறார்.
ஸோ அப்படிங்கும்போது இவரோட பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. ஏன்னா குரு வந்து நிறைய விஷயங்களுக்கு காரகனாகிறார் வாழ்க்கையில். சுப நிகழ்வுகளுக்கு காரகன், தனத்திற்கு காரகன். மெயினாக வந்து இன்னைக்கு அதானே பணம் வந்து அத்தியாவசியமான ஒரு இதாயிடுச்சு. ஸோ அந்த பணத்திற்கு காரகன் வந்து குருவாகிறார். அதே மாதிரி ஒருடைய ஒருத்தருடைய புகழினுடைய வளர்ச்சிக்கு காரணமாகிறவர் இந்த குரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து குரு தான் வந்து காரகனாகிறார். ஸோ ஆகவே அந்த குரு ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் சரி, இல்லை ராசியை பார்த்தாலும் சரி, உடனே வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அபிப்பிராயம் எல்லா பேருக்குமே. ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. பட் உண்மையிலேயே நடக்கிறது என்ன அப்படின்னா, என்னோட நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், குரு வந்துட்டாலே வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கான கொடுப்பினை இருக்கணும். உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருந்தால் இந்த கோச்சார குரு வரும் பொழுது தன்னுடைய பார்வையை கொடுக்கும் பொழுது அல்லது தன்னுடைய சேர்க்கையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறும், நல்லதரமாக சுபமாக வந்து நடந்து முடியும் அப்படிங்கிறது தான் வந்து காரணம். அதாவது உங்களுடைய செயலுக்கு, அதாவது வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்றீங்க, இல்லை ஒரு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள். எனக்கு இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு இது. ஸோ அதை பார்த்து அதில் பாக்கியம் இருக்கு, அதுக்கான கொடுப்பினை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கப்புறமாக கோச்சாரத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பாக்கியம் எப்பொழுது நிறைவேறும், எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது கோச்சாரம். ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து கால நிர்ணயத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு என்னோட வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து செல்கிறது. ஸோ இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிற ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான தனித்தனி உங்களுக்கு எந்த ராசியோ அந்த ராசிக்கேற்ற ஒரு வீடியோவில் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாக வந்து இந்த குரு கொடுக்காது. ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பார்வைகளை மாற்றி மாற்றி கொடுக்கும் பாவங்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பாவங்களுக்கு ஏற்ற காரகத்துவங்கள் எதுவோ அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லதொரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபமாக நடத்தி முடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து குரு பெயர்ச்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. என்னடா எனக்கு ராசியில் குரு வந்துருச்சு, அல்லது என்னோட ராசியை குரு பார்க்கதே, கோச்சார குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகம்தான் முதலில் பேசும், அதற்கப்புறமாகத்தான் நீங்கள் கோச்சாரத்திற்கு வரணும். சரி, இப்போ குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு பத்து முப்பத்தஞ்சுக்கு தான் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். இது திருக்கணித முறைப்படி, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வருகின்ற மே பதினான்காம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஐந்துக்கு குரு ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறார். எது வரைக்கும் மிதுனத்துல இருக்கிறார், எந்த டேட் வரைக்கும் இருக்கார் அப்படின்னா ஜூன் மாதம் ஒன்னா ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு ஒன்று முப்பத்தி ஐந்து வரை மிதுனத்துல தான் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மிதுனத்துல தான் வந்து குரு இருக்கிறார். நடுவில் வந்து வக்கரமாவார். ஸோ அந்த வக்கரமாகிற நேரத்தில் வந்து எப்படி பலன் எடுத்துக்கிறது, அதற்கு தனியாக வீடியோலாம் தேவையில்லை. உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்க ராசிக்கு இப்போ சொல்ல போற காரகங்கள்ல சுபத்துவங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான சுபத்துவங்கள் நிகழ்ற இடத்துல குரு வக்கரமாக இருந்ததுன்னா நீங்க அந்த செயலை செய்வதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க, தீவிர முயற்சியில இருப்பீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அவருடைய ஜாதகத்திலையும் அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு சொன்னோம்னா இப்போ குரு வந்து அந்த நான்காம் இடத்தை பார்க்கிறார், அவரோட ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வழி விடுவார், சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுப்பார். ஆனால் இதே நடுவில் வக்கரமாகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற முயற்சியில ரொம்பவும் பிடிவாதமாக இருப்பார். ரொம்ப வேகமாக முடிக்கணும், இந்த டயத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீவிர முயற்சிகள் வந்து நிறைய இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக போயிட்டு இருக்கும். அந்த வக்கரமாகிற காலங்களில் வந்து நீங்கள் செயல்படுகின்ற ஒரு செயல்களில் உங்களுக்கு தீவிரத்தன்மை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி பிடிவாதமும் அதில் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு தன்னுடைய ராசியிலேயே வந்து உட்கார்றார். இப்போ பெயர்ச்சி ஆகி ரிஷபத்துல இருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகி உட்கார்றார். ஸோ ராசியிலேயே வந்து குரு வந்து உட்கார்றார் அப்படிங்கிறது ஒரு நல்லதொரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அங்கிருந்து ராசிக்கு ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் இடங்களை வந்து பார்க்குது, அந்த பாவங்களை பார்க்குது. ஸோ ராசிக்குள்ளேயே வந்து உட்கார்றதுனால வந்து உங்களுடைய புகழ் வந்து நல்லா ஓங்கும், உங்களுடைய பெயர் சமுதாயத்தில் வந்து நல்ல ஒரு பேரை எடுத்து கொடுக்கும். ஏற்கனவே இருந்ததுன்னா அந்த புகழ் வந்து இன்னும் மென்மேலும் வந்து உங்களுக்கு வளரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுங்க. உங்களோட ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். ஏற்கனவே ஏதாவது சிக்காக இருந்தீங்கன்னா, இல்லை ஏதாவது வந்து ப்ராப்ளத்தோட இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து தீர்ந்து இப்போது ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். நிறைய பேர்த்துக்கு கருணை உள்ளத்தோட வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனைகள் வரும். அதை செய்கிறதுனால எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய ஆயுள் கூடும், உங்களுடைய ஆயுள் விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த ஒரு வருட காலம் உங்களுடைய ஆயுள் விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல சிந்தனைகள் வரும். தேவையில்லாத ஒரு சிந்தனைகள் எல்லாம் காட்டிலும் இப்போ ஒரு நல்ல சிந்தனை வரும். மனது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எதை செய்கிறதா இருந்தாலும் சரி ஒரு முடிவு வந்து ரொம்ப ஈஸியாக உங்களால் எடுக்க முடியும். எடுத்த முடிவில் உங்களால் நிற்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு மன திடம் வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பட்டம், அதாவது கல்லூரி படிக்கிறாங்க, கல்லூரி படிக்கிறவங்க வந்து ஆக்சுவலாக வந்து எல்லாருமே பட்டம் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சில பேர் வந்து அரியர் வச்சு பட்டம் வாங்காமல் இருப்பாங்க. ஸோ அந்த அரியர்லாம் நான் கிளியர் பண்ணி நான் பட்டம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர்கள் இப்போ போய் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அரியர்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக கிளியர் ஆகும். ரொம்ப ஈஸியாக கிளியர் ஆகி உங்களுக்கு பட்டம் அப்படிங்கிறது வந்து உறுதியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி இந்த குழந்தை பேர், எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் வந்து ஆக்சுவலாக வந்து ஜாதகத்தில் காமிக்குது, ஆனால் எனக்கு இப்போதைக்கு குழந்தை இல்லாதனால அதற்காக ஏங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற தம்பதியினர் இப்போ போய் ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் நான் ஐவிஎஃப்ல இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாலும் அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடு, கோயிலுக்கு போயிட்டு வர்றது அல்லது கோயில் சம்பந்தமாக வந்து ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக ஒரு சுற்றுலா போயிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு வரும். தாராளமாக போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போக அந்த தியானம் அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் நாட்டம் போகும். உங்களுடைய சிந்தனை நாட்டம் எல்லாமே வந்து அந்த மாதிரியான தியானம், அமைதி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு போகும். உங்களுடைய தாய்மாமன் உறவு வந்து ஆக்சுவலாக நல்லா இருக்குங்க. உங்களுடைய தாய்மாமன் உறவு ஏற்கனவே ஏதாவது வந்து பிரச்சனையில் இருந்தது, மனக்கசப்பில் வந்து பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு உறவுகள் இன்னும் நல்லா மேம்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏழாம் இடத்தை பார்க்குது. ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். உங்களுக்கு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, நான் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லை பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் முடிவாகலை, ஆனால் ஜாதகத்தில் திருமணத்திற்கான பாக்கியம் எனக்கு நல்லாவே இருக்குது, ஆனால் திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு பிர குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து நல்லாவே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பாக திருமணத்தில் முடியும்.
அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கணும். அது ரொம்ப சின்ன லெவலில் இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் இருந்தாலும் சரி, நான் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல உகந்த காலம். தாராளமாக தைரியமாக ஆரம்பிங்க. உங்கள் ஜாதகத்தில் அந்த கொடுப்பனை இருந்தது அப்படின்னு சொன்னால் தைரியமாக இப்போ இறங்குங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதே மாதிரி நான் தனியாக ஆரம்பிக்கல, பார்ட்னர்ஷிப்போடு ஆரம்பிக்கிறேன், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஆரம்பிக்கிறோம் குழுவாக அப்படின்னா முதல்ல உங்கள் ஜாதகத்தில் பார்ட்னர்ஷிப் ஒத்து வருமா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதற்கப்புறமாக நீங்கள் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது போகலாம். உங்களோட ஜாதகத்தில் பார்ட்னர்ஷிப் ஒத்து வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இப்போ பார்ட்னர்ஷிப் டீடு எழுதலாம், பார்ட்னர்ஷிப் டீடு சைன் பண்ண முடியும். இது ஒரு நல்ல ஒரு காலம். இந்த குரு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு நல்லாவே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களோட வந்து ஏதாவது வெளியே சுற்றுலா சென்று வருவதோ இல்லை நண்பர்களோட நேரம் செலவழிக்கிறதோ அப்படிங்கிறது நடக்கும். ஸோ அது நல்லாவே வந்து நட்பு உறவை வந்து மேம்படுத்து மேம்படுத்துவதற்காக வந்து அது உதவும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே மாதிரி ஒரு குழந்தை இருக்குது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி எனக்கு இரண்டாவது குழந்தைக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் சரி, இது ஒரு நல்லதொரு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் தாராளமாக இப்போ ட்ரை பண்ணலாம். இரண்டாவது குழந்தைக்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சினால் வந்து அதிகமாக இருக்கின்றது மிதுன ராசிக்காரர்களுக்கு. சரி, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தர்ம சிந்தனை கூடும் உங்களுக்கு. எப்படி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு கருணை உள்ளம் இருக்கும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் அதே மாதிரி தர்ம சிந்தனை கூடும். தனக்கு வர்றதில் கொஞ்சமாவது வந்து நம்ம தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் கூடும். அதே மாதிரி தந்தை தந்தை கூட ஏதாவது மனக்கசப்புனால வந்து பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை இப்போ பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா தாராளமாக நடத்தலாம். ஏற்கனவே இருக்கிற தந்தை உறவு நல்லாவே இருக்கு அப்படின்னா அந்த உறவு இன்னும் மேம்படும். தந்தையின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி இன்சூரன்ஸ் பணம், மற்ற பெண்டிங்கில் உள்ள பணம், எனக்கு இந்த மாதிரி பணம் வந்து வர வேண்டியது இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பெண்டிங்கில் இருக்கிற அமௌண்ட்டு, ஸோ அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து இப்போ வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள்லையும் நீங்கள் தாராளமாக இறங்கலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி சின்ன லெவலில் ஒரு கோயில் வச்சுருக்கிறேன், அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு நல்லதொரு உகந்த ஒரு காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு வருட காலத்தில் வந்து நீங்கள் தாராளமாக அந்த கும்பாபிஷேக முயற்சிக்கு நீங்கள் தாராளமாக இறங்கலாம். சார் நான் படிச்சிட்டேன், ஒரு மாஸ்டர் டிகிரி படிக்கணும், இல்லை வெளிநாடு சென்று படிக்கணும், ஒரு ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும், ப்ரொஃபஷனல் கோர்ஸ் பண்ணணும், ஆனால் அதுக்கு வந்து நான் அப்ளை பண்ணுறேன், போன வருஷம் அப்ளை பண்ணேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இந்த வருஷம் அப்ளை பண்ணுங்கள், உறுதியாக கிடைக்கும்.
உங்களுக்கு ஜாதகத்தில் கொடுப்பினை இருந்து இப்போ நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த நீங்கள் நினைக்கிற மாதிரியான டிகிரி நினைக்கிற மாதிரியான இடத்துல கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, இப்பொழுது நல்லதொரு காலம், நல்ல ஒரு அனுகூலமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால வந்து நீங்கள் இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தாராளமாக இப்பொழுது முயற்சி செய்யலாம். உங்களுக்கு இரண்டாவது திருமணம் கிட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ சொல்லப்பட்ட காரியங்களில் காரகங்களில் நீங்கள் தாராளமாக முயற்சிகள் எடுக்கலாம். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரியான காரணங்களில் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கொடுப்பனை இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சிங்கிறது நல்லதொரு சப்போர்ட்டை கொடுக்கும். ஸோ இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை டைம் டு டைம் வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல விஷயத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.